உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போறாரு? ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி யோகத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு கேட்டா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கால புருஷனுக்கு லக்னாதிபதி ஒண்ணு. ரெண்டாவது, வாழ்க்கையில எல்லாருமே முயற்சி செய்யறோம், அந்த முயற்சிக்கான வெற்றியை கொடுக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாயுடைய தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டா முருகப்பெருமான். அதனாலதான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை நிறைய பேர் வேண்டுறோம். முருகப்பெருமானை வேண்டும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கான உழைப்பு வேணும், அதற்கான முயற்சி அதிகமா இருக்கணும், விடாமுயற்சியா இருக்கணும். அந்த மாதிரி விடாமுயற்சியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் ராசிக்கு, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப தனுசு ராசியில பெயர்ச்சியாக போறாரு. அந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா எல்லாருக்கும் நல்லது கொடுப்பாருன்னா இல்ல, சில ராசி என்பவர்களுக்கு சில தீமைகளும் கொடுப்பாரு, சில ராசி என்பவர்களுக்கு பல்வேறு நன்மைகளையும் கொடுப்பாரு. அது என்னென்ன அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா நம்ம நன்மைகள் தீமைகள் ரெண்டும் தெரிஞ்சுக்கும் போது என்னன்னா, வாழ்க்கையில சில விஷயங்கள்ல நம்ம லேட் பண்ணி சில விஷயங்கள் செய்யலாம், இல்ல சில விஷயங்கள் ஐயோ நமக்கு டைம் இல்லை இப்ப செஞ்சாகணுன்ற சில முயற்சிகள் செய்வோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம இந்த பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு சொல்ல போறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா ராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதி. அது மட்டும் இல்லாம ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி, மூணாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசியில முயற்சி ஸ்தானத்துல இருப்ப ரொம்ப மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறாரு. துலா ராசி என்பவர்கள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை, நேர்மையா இருக்கிறது ஒரு தப்பா சார்? நேர்மையா இருக்கிறனால கடன் பிரச்சனை வந்துட்டே இருக்கு, பொய் சொல்றாங்க நிறைய பேர், நிறைய பேர் ஏமாத்துறாங்க, அவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு நீங்க நேர்மையாவே இருங்க. அந்த நேர்மை தான் உங்களுடைய அடுத்த தலைமுறையை காப்பாத்திட்டு இருக்கு. அது மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்காங்க அப்படின்னா அதற்கான காரணம் அதுதான். நீங்க கடன் பட்டாலும், நீங்க பிரச்சனையில இருந்தாலும், நிறைய இடத்துல ஏமாந்தாலும், தோல்வியை பெற்றாலும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவதற்கான வழியை தான் அது நடந்துட்டு இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல பண வரவுகள் உண்டு, அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. நீங்க என்ன தொழில் பண்ணலாம் அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க எந்த தொழில் பண்ணாலும் பண வரவுகள் உண்டு. நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா, தொழிலில் இந்த ஒரு முப்பத்தி ஒன்பது நாள் என்ன பண்ணுங்க, நீங்க நீங்கள் நீங்கள் அனுப்பக்கூடிய பொருட்களுடைய ரேட்டை அதிகப்படுத்துங்க. எல்லாத்துலேயும் ஒரு டென் பர்சன்ட் ஏற்றுங்க. கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கும். அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் அதிகமாகிடும். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த லாபம் உங்களோட கடன் பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்ணணும்னா, சேலரி நீங்கள் கேட்பீங்க இல்லையா, நெகோஷியேட் பண்ணுவீங்க இல்லையா, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதை விட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் இப்போ இல்லை சார், ப்ரொமோஷன் இப்போ இல்லைன்னு சொல்லணும்னா அதற்கான உழைப்புகளை போடக்கூடிய ஒரு நேரம். இந்த முப்பத்தி ஒன்பது நாள் அதிகமாக உழைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் கொடுக்க போகுது. முக்கியமாக பெண்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கு. இந்த காலகட்டத்தில் பெண்களுடைய திருமண வாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசை தாண்டி நிறைய துளாராசிங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணினா தை மாசத்துல கண்டிப்பாக ஒரு நிச்சயதார்த்தம் ஆகி உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தில் இடம் விற்கும், வீடு விற்கும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். நிறைய துளாராசி என்பவர்களுக்கு ஒரு இடம் விற்க முடியாமல் உட்காந்துருக்கேன் சார், வீடு விற்க முடியாமல் உட்காந்துருக்கேன், அதனால தான் கடன் வளர்ந்துக்கிட்டே போகுது, என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தை இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான நேரம். ஒரு ட்ரா ஒரு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது துளாராசி என்பவர்களுக்கு சிறப்பு. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் துளாராசியாக இருக்கீங்க, எனக்கு வேலை கிடைக்கல சார், எனக்கு இல்லைன்னா அங்கே ஒரு இடமாற்றம் செய்து வேலை வாய்ப்பை தேடுவது சிறப்பு. அது எந்த ஊரில் வேணா இருங்க, எந்த ஸ்டேட்டில் வேணா இருங்க, எந்த கண்ட்ரியில் வேணா இருங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்காம இருக்கேன் சார், ஆறு மாசமா வேலை போயிடுச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னா இடமாற்றம் பண்ணி வேலை மாற்றத்தை ஏற்படுத்துங்க. வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா வேற ஊர்ல வேலை தேடுறது ரொம்ப நல்லது. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு அதிக முயற்சிகள் செய்தால் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான செவ்வாயுடைய கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கும்போது சில நன்மைகள் அதிகமாகவும் சில தீமைகள் குறைவாகவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா எல்லா கிரகத்தையும் கோச்சாரத்தை வைத்து தான் நம்ம பார்க்க முடியும் முக்கியமா. அது மட்டும் இல்லாம ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தகுந்தால் போல தசாபுத்தி தகுந்தால் போல பலன்கள் மாறும். ஏன்னா தசாபுத்தின்றது ஒரு முக்கியமான காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்கிறீங்க, அதுல முக்கியமா அந்த ராகு திசை, கேது திசை, சனி திசை சில பேருக்கு பாதகங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கு. அதே போல சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன் இதுல வந்து கடன் பட்டு நிறைய பேர் பிரச்சனை எல்லாம் மாட்டிருக்காங்க. அதனால உங்க ஜாதகத்துல கூடிய கிரக அமைப்புக்கு தகுந்தாற் போல, தசாபுக்கு தகுந்தாற் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு ஐம்பத்தோரு பக்கத்துக்கு பிடிஎஃப்ல வேணும்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, அது நோட்லையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, இது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் முகூர்த்த நிர்ணயம், முக்கியமாக பிரசன்னங்கள். அதாவது ஒரு கர்மா ஜாதகத்தில் என்ன கர்மா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சோழி பிரசனத்தில், ஒரு அஷ்டமங்கல பிரசனத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பலன்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜாமக்கோள் பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசனம் எல்லாமே பார்க்குறோம், சொல்லித்தரோம். எல்லா மாணவர்களும் படிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.